நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி நகர்மன்ற உறுப்பினர் பதவியேற்பு. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி பகுதியில் நகர்மன்ற உறுப்பினராக முத்துவேல் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மாற்றுத்திறனாளிகளும் நியமன உறுப்பினர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று சட்டப்பேரவையில் வலியுறுத்தியதை முன்னிட்டு சின்னமனூர் போட்டியின்றி நகர்மன்ற உறுப்பினர் நியமனம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் சின்னமனூர் ஆணையாளர் கோபிநாத் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்வில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். சின்னமனூர் நகர்மன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு முன்னிலை வகித்தார். நகர செயலாளர் முத்துக்குமார் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பதவியேற்ற நகர்மன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெற்றி மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை சார்பாகவும் சின்னமனூர் நகர்மன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ் இஸ் முகமது இஸ்மாயில்.